இப்போ ஒரு ஜாதகம் பார்க்க வராங்க. உங்களுக்கு ஜாதகத்தில் இந்த நேரத்தில் தசாபுத்தி சரியில்லாத இருக்கான். ஆனால் அவங்க வந்து ஒரு தொழில் ஆரம்பித்தே ஆகணும். ஏன்னா ஒரு தொழில் ஆரம்பிச்சே ஆகணும், எனக்கு வருமானமே இல்லை, நான் ஒரு ஒரு காய் வியாபாரம் பண்ணலாம், இல்லை ஏதோ ஒரு தொழில் பண்ணணும்னு நிறைய பேர் விரும்பி வராங்க. அப்படி வரும்போது என்ன பண்ணுறாங்க, நான் பண்ணி தான் ஆகணும், எனக்கு வருமானமே இல்லை, சாப்பாட்டுக்கு நான் சின்ன சிம்பிளாக பண்ணுறேன், வேணால் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றோம். அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, தசாபுத்தி சரியில்லை, இந்த ரெண்டாவது அஷ்டம் சனி ஏழரை சனி இப்படிலாம் இருக்கும், ஏதோ ஒன்று இருக்கும். சொல்லும் போதே அவங்களே வந்து நஷ்ட கஷ்டத்தில் வருவாங்க. வேணாம் அவங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வம் போய் வேண்டி நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், எனக்கு ஒரு ஏதாச்சும் ஒரு வழி காட்டுங்க, நான் இந்த தொழில் செய்யலான்ட்டு இருக்கிறேன் அப்படின்னுவாங்க. அந்த கடவுள் அனுகிரகங்கள் என்ன பண்ணும், சரி அப்படின்ட்டு அது வந்து ஒரு வழி காட்டுற மாதிரியே எங்கள்கிட்ட ஒரு ஜோதிடம் பார்க்க வருவாங்க, astrology பார்க்க வருவாங்க. ஒரு ஜாதகம் பார்த்துக்கலாம், நம்ம ஏதாவது நஷ்டம் ஆகிட போதா, இல்லை இந்த தொழில் ஆரம்பிக்கலாமா, இந்த தொழில் நான் சிறப்பாக வருவேனா, எப்படி வருவேன் அப்படின்னு வருவாங்க. அப்படி வரும்போது அதேமாதிரி அவங்க ஜாதகத்தை பார்த்ததுமே அவங்க ஜாதகத்தில் வந்து டைம் சரி, தசாபுத்தி சரியில்லாத இருக்கும், உடைய அஷ்டம் சனி ஏழரை சனி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்கும். வேணா நாங்கள் ஏன்னா இப்படி தான் இருக்கோம் சார், நாங்கள் எங்கள் குடும்பம் நீ சாப்பாட்டுக்கு வழி இல்லை, கடன் பிரச்சனை இருக்குது, நான் இந்த தொழில் செஞ்சே ஆகணும், நான் என்ன பண்ணி ஆகணும், இதுக்கு வந்து என்ன தான் வழி தீர்வு எனக்கு அப்படின்னு கேட்பாங்க. அதையும் தாண்டி அதையும் தாண்டி Prasannam, வெத்தலை Prasannam, ஜோலி Prasannam, அஷ்டமங்கல Prasannam, நிறைய பிரசன்னம் இருக்குது. அந்த பிரசன்னத்தில் அவங்க வந்து அவங்க கேட்ட நேரத்துக்கு நாங்கள் என்ன சொன்னோம், உங்களுடைய குலதெய்வம் உங்களுடைய இஷ்ட தெய்வம் இது ரெண்டும் வேண்டிக்கு கும்பிட்டு மனசார நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வம் வேண்டி கேளுங்க, அது அப்படியே வந்து நிற்கும், சொல்லும், செய்யடா அப்படின்னு சொன்னா நீ தாராளமாக செய்யலாம். செய்ய வானான்னா நீ செய்யக்கூடாது, செஞ்ச லாஸ் வந்துடும். அவர் பிரசன்னத்தை ஓகேன்னு கொடுத்துட்டாருன்னா நீ செஞ்சால் சூப்பராக வரும். அதனால் வந்து அவங்களுடைய அந்த நேரத்தில் Prasannam போட்டு ஜோலி போ ஜோலி Prasannam போட்டு வெத்தலை Prasannam போட்டு கேட்டால் அவங்க பிரசன்னம் கரெக்டாக கொடுத்துடுச்சுன்னா அவங்க சூப்பராக அந்த தொழில் செய்யலாம். அது வந்து அவங்க கடவுள், அவங்களுடைய இஷ்ட தெய்வம், அவங்களுடைய புண்ணியம், இது மூணு நின்று அவங்களுக்கு வந்து வழி நடத்துவாங்க. பயப்படவே தேவையில்ல. இன்றைக்கி வந்து அப்படிலாம் இன்றைக்கி ஜாதகம் பார்க்குறோம். இன்றைக்கி இன்றைக்கி இதேமாதிரிலாம் ஜாதகம் இப்படியும் பார்க்கலாம். நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்ல. உங்களுடைய கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருந்தால் இப்படியும் பார்த்து ஜாதகம் பார்த்து சொல்லலாம். நேயர்களுக்கு அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.